வணக்கம். உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ். இன்று விக்கல் தும்மல் எதனால் வருகிறது என்று பார்ப்போம். அன்றாட வாழ்க்கையில் நாம் இயல்பாக இருக்கும்போது சில நேரங்களில் நம்மை அறியாமலே தும்மல் வருவதை பார்த்திருப்போம். இன்னும் ஒரு சிலருக்கு விக்கல் வருவதுண்டு. அதிலும் ஒரு சிலர் தொடர்ந்து விக்கல் எடுத்துக்கொண்டே சிரமப்படுவதை பார்த்திருப்போம். இந்நிலையில் தும்மல், விக்கல், ஏப்பம் வருவது மற்றும் கொட்டாவி போன்றவைகள் எதனால் வருகிறது என்று பலருக்கும் தெரிவதில்லை. அதையடுத்து அவைகள் எதனால் வருகிறது, அதற்கு என்ன காரணம் என்று அறிந்து கொள்ளலாம். முதலில் தும்மல். தும்மல் என்பது இதயம் மற்றும் மூளை பகுதிகளில் தேங்கும் சூடான காற்றாகும். இது குளிர்ச்சி அடையும் போது அல்லது தூண்டிவிடப்படும் போது மிக வேகமாக வெளியே தள்ளப்படுகிறது. பாக்டீரியா, அலர்ஜியை ஏற்படுத்தும் பொருட்கள், தூசுக்கள் போன்றவை மூக்கிற்குள் செல்லும் போது நம்மை அறியாமலேயே தும்மல் வந்துவிடுகிறது. பாதிப்புகள் ஏற்படுத்தும் பொருட்களை தொடக்கத்திலேயே வெளியேற்றிட நமது உடல் செய்கின்ற அற்புதமான நடவடிக்கையாகும். நமது உடலிலிருந்து வரும் தும்மல் சுமாராக நொடிக்கு சுமார் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வெளிவருகிறது. அடுத்து விக்கல். ஒருவரது இரத்தத்தில் கரியமில வாயு குறைவாக இருக்கும்போதுதான் விக்கல் வருகிறது என்று மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். ஒரு சிலர் வேகமாக சாப்பிடும்போது விக்கல் வருவதை பார்த்திருக்கலாம். நாம் சாப்பிடும்போது வேகமாக சாப்பிடுகிறோம் என்பதை உணர்த்ததான் நமது உடல் விக்கலை வெளிப்படுத்துகிறது. அதே போல அளவிற்கு அதிகமாக சாப்பிடும்போதும் மூச்சு விடும்போதும் சிரமம் வருவதாலும் விக்கல் ஏற்படும். அதையடுத்து உடலுக்கு தேவையான கரியமில வாயு நிறைவு செய்துவிட்டால் விக்கல் வருவது நின்றுவிடும். அடுத்து ஏப்பம். ஏப்பம் என்பது இரைப்பையிலும் சிறு குடல்களிலும் உற்பத்தியாகும் வாயுவின் வெளிப்பாடாகும். சில சமயங்களில் நாம் பேசிக்கொண்டே சாப்பிடும்போது உணவோடு சேர்த்து காற்றையும் விழுங்கிவிடுவோம். அதனால்தான் சாப்பிடும்போது அவசரப்படாமல் பேசாமல் நன்கு மென்று சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அடுத்து கொட்டாவி. சலிப்பு தட்டிய வேலையை திரும்ப திரும்ப செய்யும் போதும் உடல் மிகவும் சோர்வடைந்து இருக்கும் போதும் நம்மை அறியாமலேயே கொட்டாவி வருகிறது. அதற்கு என்ன காரணம் என்றால் மூளை அதிகமாக சூடாகும் போது கொட்டாவி வருகிறது. அதன் மூலமாக மூளை தன்னை இயல்பு நிலைக்கு மாற்றிக்கொள்கிறது என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்.